முதல் வணக்கம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்ட தொகுப்பில் வந்து உங்கள் கூட சந்திச்சு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் நவீன். இன்றைக்கி நம்மளோட மாடி தோட்ட தொகுப்பில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அத்திப்பழம் செடி பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, அத்திப்பழம் வந்து ரொம்ப நியூட்ரிஷனல் வேல்யூ மிகுந்த ஒரு பழம். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, பி, சி இது எல்லாமே வந்து அத்திப்பழத்தில் வந்து இருக்குது. முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ரத்த சோகைக்கெல்லாம் வந்து இந்த அத்திப்பழம் வந்து ஒரு சிறந்த மருந்துனே சொல்லலாம். ஸோ டெய்லி நம்ம ஒரு அத்திப்பழம் வந்து சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கொடுத்து பழகணும்னா அந்த குழந்தைங்க வந்து எதிர்காலத்தில் அனிமியா இல்லாமல் ரத்த சோகை இல்லாமல் வந்து குழந்தைங்க வளருவாங்க. அது இல்லாமல் இந்த அத்திப்பழம் எடுத்துக்கிறதுனால இதில் வந்து ரிச் இன் ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லுவோம். ஸோ ஒரு கேன்சரை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு கூட இந்த அத்திப்பழம் வந்து உதவும். ஸோ இதை வந்து நம்ம சின்ன வயதுலேருந்து நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து கொடுத்து பழகணும்னா நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இந்த அத்திப்பழத்தை வந்து ஈஸியாகவே நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வளர்க்க முடியும். அதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு இது மாதிரியான ஒரு பேரல் ஃபிஃப்டி லிட்டர்ஸ் பேரலோ இல்லை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டர்ஸ் பேரல் இருந்தால் போதும். எதனா வேஸ்ட் பேரல் இருந்தாவே போதும். அதில் ஹோல்ஸ் போட்டுட்டு அதில் வந்து மண் கலவை கூட வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் கழிவு, அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரம், அப்படி இல்லைன்னா மண்புழு உரம், இதை வந்து நல்ல ஒரு மிக்சிங் காம்போனன்ட் ரேஷியோவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேரலில் நம்ம ரொப்பிட்டு நீங்கள் வந்து இந்த அத்திப்பழம் செடி வந்து பார்த்திங்கன்னா எல்லா நர்சரியிலையுமே வந்து இருக்கும். நம்ம ஒரு சின்ன சாப்ளிங்காக தான் கொடுப்பாங்க, ஒரு சின்ன கன்றாக தான் கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதியம் போட்டு எடுத்த கன்றுகள். ஸோ அதனால் சின்னதுலேயே வந்து காய்க்க ஆரம்பிச்சிரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதோட ஹார்வெஸ்ட் டைம் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரியிலேருந்து மார்ச் மாதம் வரையும் இதோட ஹார்வெஸ்ட் டைம் பீரியட். அண்ட் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு டைம் வந்து ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக, ரொம்ப பெரிய மெயின்டெனன்ஸ் இல்லை இந்த செடி வளர்க்குறது. இந்த அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா மென்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து ஆண்மை குறைவு இதெல்லாமே வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் சொல்கிற ஒரு சின்ன ஒரு டிப்ஸாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். டெய்லி நம்ம ஒரு ரெண்டு அத்திப்பழம் நம்ம டெய்லி எடுத்துக்கிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். அது இல்லாமல் இந்த அத்திப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா nutritional content and multivitamin value வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால இதை டெய்லி நம்ம வந்து ரெண்டு ரெண்டு பழம் நம்ம எடுத்தாவே போதும். ரத்த சோகை, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அனிமியா, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், டைஜஸ்டிவ் இஷ்யூஸ், இது எல்லாமே வந்து இந்த அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். அடுத்தது இந்த அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே நம்ம மாடி தோட்டத்தில் இது மாதிரியான பேரல்லையே வந்து வளர்க்கலாம். அண்ட் இதோட ஹார்வெஸ்ட் பீரியட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி டு மார்ச். ஸோ ஒரு வருஷத்தில் ரெண்டு டைம் வந்து இதை வந்து ஹார்வெஸ்ட் எடுக்க முடியும். அது இல்லாமல் இப்போ நீங்கள் நிறைய கடைக்கு போயிருப்பீங்க, அத்திப்பழம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ணி வந்து நிறைய கடையில் விற்பாங்க. ஸோ நம்மளுக்கு தெரியாது, இன்கேஸ் சம்டைம்ஸ் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு கூட அதை வந்து வியாபாரம் பண்ணலாம். ஸோ நம்ம இது மாதிரி ஈஸியாகவே நம்ம மாடி தோட்டத்தில் இந்த அத்தி செடி வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டவுட் இல்லாமல் இது வந்து ஆர்கானிக்கா இது வந்து இன்ஆர்கானிக்கா அப்படின்னு வந்து நம்ம கவலையே பட வேண்டாம். ஈஸியாகவே அது இதை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே வந்து சாப்பிட்லாம். அடுத்தது நீங்கள் இதை ப்ரிசர்வ் பண்ணணும்னு நினச்சாலும் இதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பறித்து நீங்கள் தேனில் வந்து முக்கி நீங்கள் இதை வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இதை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயும் போட்டு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். எல்லா சீசனுக்குமே வந்து நம்மளுக்கு கிடைக்கிற டைம் பீரியடில் இந்த அத்திப்பழத்தை ஹார்வெஸ்ட் பண்ணி இதை வந்து நம்ம வீட்டில் வந்து ப்ரிசர்வ் பண்ணியும் வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்க முடியும். இப்போ வந்து அத்திப்பழத்தை வந்து எப்படிலாம் வந்து பயன்படுத்தலான்றதை வந்து பற்றி பார்க்கலாம். இப்போ இது மாதிரியான ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா இந்த அத்திப்பழம். ஸோ இந்த அத்திப்பழத்தை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் செடியிலேருந்து பறித்து நம்ம அதை கட் பண்ணி நம்ம வந்து வீட்டில் சாப்பிட்லாம். இல்லை ரெண்டாவது முறை வந்து பார்த்திங்கன்னா இதை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடணும். கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அதை வந்து நல்லா சன்ட்ரை பண்ணணும். நல்ல சன்லைட்டில் நல்லா காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் அது வத்தல் மாதிரி வரும் பாருங்கள். ஸோ அந்த டைம் பீரியடில் நம்ம என்ன பண்ணலான்னா அதை எடுத்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வகை வந்து பார்த்திங்கன்னா இதே அத்திப்பழத்தை நம்ம கட் பண்ணி சன்ட்ரை பண்ணி ஹனியில் வந்து நல்லா சோக் பண்ணி வச்சுட்டு டெய்லி நம்ம அதில் வந்து ஈவினிங் டைமில் ஒரு ரெண்டு பீஸ் நம்ம சாப்பிடும் போது வந்து பார்த்தோன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்ற அதே நியூட்ரிஷ்னல் வேல்யூ வந்து நம்ம ட்ரை பண்ணி சாப்பிடும் போதும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அது இல்லாமல் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் வந்து இப்போ இந்த அத்திப்பழம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வந்து வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி இதை வந்து நம்ம இப்போ ருசித்து பார்க்கலாம். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து வளர்ந்த அத்திப்பழம். ஸோ இதை இப்போ நம்ம வந்து ருசித்து பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி ஈஸியாகவே உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் உங்களால் அத்திப்பழம் செடியை வந்து ரொம்ப ஈஸியாக வளர்க்க முடியும். அண்ட் இதே மாதிரி நீங்களும் வந்து ஆர்கானிக் முறையில் இயற்கை முறையில் வளர்த்து இதே மாதிரி நீங்கள் வந்து அதை சாப்பிட்டு நீங்கள் வந்து ரசிக்கலாங்க. இன்றைக்கி மாடி தோட்ட தொகுப்பில் நம்ம அத்திப்பழம் செடி வளர்ப்பை பற்றி பார்த்தோம். அண்ட் அதோட மருத்துவ குணங்கள், நியூட்ரிஷனல் வேல்யூ இதை பற்றி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த மாடி தோட்ட தொகுப்பில் இன்னொன்று ஒரு செடியை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். நன்றி.